வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு tet mathsல கேட்ட ஒரு கணக்கு. ஒரு சதுரத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஐம்பது சதவீதம் அதிகரித்தால், எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க? ஐம்பது சதவீதம் அதிகரித்தால் அதன் பரப்பளவு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? இதுதான் கேள்வி. இதே மாதிரியான ஒரு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட்டில் இருக்குது. அதுக்கான வீடியோவும் நம்மளோட Adada Kanitham சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே தான் இதுவும் செய்ய போகிறோம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இங்கே ஐம்பது பர்சன்டேஜ் என்ன செய்கிறாங்க? அதிகரிக்கிறாங்க. ஒரு பர்சன்டேஜுங்கிறது என்ன? நூறு. அப்போ ஐம்பது பர்சன்டேஜ் அதிகரித்தா அது எத்தனை பர்சன்டேஜாக மாறும்? நூற்றம்பது பர்சன்டேஜாக மாறும். நூற்றம்பது பர்சன்டேஜாக மாறும். பழைய பக்கம் ஒரு மடங்குனா புதிய பக்கம் எத்தனை மடங்காக இருக்கும்? ஒன்றரை மடங்காக இருக்கும். பழைய பக்கம் பழைய பக்கத்தை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன்? ஒரு மடங்குன்னு எடுத்துக்கிட்டா புதிய பக்கம் என்னவா இருக்கும்? ஒன்றரை மடங்கு. ஏன்? இங்கே ஐம்பது பர்சன்டேஜ் என்ன செய்யுது? அதிகம். ஐம்பது பர்சன்டேஜுங்கிறது என்னன்னா பழைய மடங்குல இன்னொரு அரை மடங்கு எக்ஸ்ட்ரா இங்கே வந்து விழுந்துடும். அதிகம்னா அதை நம்ம என்ன செஞ்சுக்கணும்? ஆட் பண்ணிக்கணும். ரைட்டு. இப்போ இதை வச்சு கணக்கு எப்படி போடுறது? இதை ஒன்றரை மடங்குன்னு வச்சு நம்மளால் கணக்கு போட முடியாது. நான் என்ன செய்யறேன்னா பழைய பக்கத்தை நூறுன்னு வைக்கிறேன்னா புதிய பக்கம் என்ன ஆகும்? அதோட ஒரு ஐம்பது சேர்ந்துரும். சதவீதங்கிறப்ப நான் எதால் வகுக்கணும்? நூறால் வகுக்கணும். அப்போ இது நூற்றம்பது பை நூறு. இந்த ஜீரோ இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஒன்றுக்கு பக்கத்தில் பகுதியில் ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா நம்ம எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். இப்போ சதுரத்தோட புதிய பக்கம், யாரோட புதிய பக்கம்? சதுரத்தின் புதிய பக்கம் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்று புள்ளி அஞ்சு. சதுரத்தோட பரப்பு என்ன? சதுரத்தின் பரப்பு நம்ம குழந்தையில முத முத ஒரு பரப்பளவுன்னு கண்டுபிடிச்சு நம்மளுக்கு பாடம் நடத்திருந்தாங்கன்னா அது ஃபர்ஸ்ட் சதுரமாக தான் இருக்கும். சதுரத்தோட பரப்புங்கிறது ரொம்ப எளிமையான ஃபார்முலா. பக்கம் பெருக்கல் பக்கம், பக்கம் பெருக்கல் பக்கம். பக்கம் எவ்வளோ? இப்போ புதிய பக்கம் ஒன்று புள்ளி அஞ்சு. புதிய பக்கம் என்ன? ஒன்று புள்ளி அஞ்சு. ஒன்று புள்ளி அஞ்சை எதால் பெருக்கணும்? ஒன்று புள்ளி அஞ்சால் பெருக்கணும். நான் ஒன்று புள்ளி அஞ்சை புள்ளியை எடுத்துட்டேன். பதினஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்கணும். பதினஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்கணும் எனக்கு என்ன கிடைக்கும்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்? ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். இதான் என்னன்னா புதிய பரப்பு, அதாவது அதிகரித்த பரப்புன்னு சொல்லலாமா? அதிகரித்த பக்கத்தின் அதிகரித்த பக்கத்தின் பரப்புன்னு சொல்லலாமா? இதை நம்ம எளிமையாகவே முடிச்சிடலாம். ஒரு இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அதிகரித்த பரப்பு உங்களுக்கு தெரியுது, இந்த பரப்பளவு எவ்வளவு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு கேட்குறாங்க. சதவீதம்னாலே நம்மளுக்கு என்னதுன்னா நூறு. அப்போ நான் என்ன செய்யறேன்னா இதுல இருந்து இதை முழுமை நம்பராக எடுத்துக்கிறேன். எப்படி கன்சிடர் பண்ணிக்கிறேன்? முழுமை நம்பராக இரநூத்தி இருபத்தஞ்சு. அதிகரித்த சதவீதம்னா ஃபர்ஸ்ட் சதவீதம் நூறா, இதுலேருந்து நான் நூறை கழிச்சுக்கிறேன். அஞ்சு ரெண்டு ஒன்று. இப்போ அதிகரித்த சதவீதம் எவ்வளோ?
அதிகரித்த சதவீதம் எவ்வளோ? நூற்றி இருபத்தி அஞ்சு சதவீதம். இதுதான் இதுக்கான விடை. மறுபடியும் சொல்கிறேன், நான் என்ன எடுத்துக்கிறேன்? புதிய பரப்பளவை கண்டுபிடிச்சிட்டேன். புதிய பரப்பளவுலேருந்து நான் யாரை கழிக்கிறேன்னா அதில் இருக்க சதவீதத்தை கழிச்சிட்றேன். சதவீதத்தை கழிச்சா என்ன கிடைக்கும்? நூறை கழிச்சா நூற்றி இருபத்தஞ்சு. அதான் அதிகரித்த சதவீதம். இது ஷார்ட்கட். இப்போ கணக்காக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை மட்டும் பழைய பரப்பளவுங்கிறது நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு. இதை எக்ஸ், இது எக்ஸ்ன்னு வச்சுக்கோமா, இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோமா. அப்போ இது என்ன கிடைக்கும்? X square. இது புதிய பரப்பு. பழைய பரப்பளவுங்கிறது நார்மலாக X into X X square. இதில் யார் பொதுவாக இருக்கா? எக்ஸ் ஸ்கொயர்டு பொதுவாக இருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு மைனஸ் ஒன்று. ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சில் ஒன்று போச்சுன்னா பாக்கி யார் இருப்பா? ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. இந்த ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இதை சதவீதமாக மாற்றினா இதை எதால் பெருக்கணும்? ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சை எதால் பெருக்கணும்? நூறால் பெருக்கணும். இங்கே ஏற்கனவே நம்மளுக்கு என்ன இருக்கான்? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கான். நூறால் பெருக்கணும் ரெண்டு ஸ்தானம் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். நூற்றி இருபத்தஞ்சு எக்ஸ் ஸ்கொயர். இதை தான் நம்ம என்ன சொன்னோம்? இதை தான் நம்ம என்ன சொன்னோம்? நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம். நூற்றி இருபத்தஞ்சு சதவீதம். இது கணக்காக வர்றது. இங்கே கணக்கு இல்லாமல் நம்ம டேரெக்டாக என்ன செஞ்சிடலாம்? அதிகரித்த பரப்போட சதவீதம், அதிகரித்த பரப்பை கண்டுபிடிச்சு அதை பழைய சதவீதத்துலேருந்து கழிச்சிட்டாலே அதிகரித்த சதவீதங்கிற சதவீதம்னா நூறு தானே. இது நூறை தாண்டி எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? நூற்றி இருபத்தஞ்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அவ்வளோ. இதுக்கான விடை இதுதான். அடுத்து ஒரு மதிப்பெண் வினா. வடிவியலின் தந்தை யார்? வடிவியலோட தந்தை யார்? நான் எப்பொழுதும் சொன்ன மாதிரி மேக்சிமம் கணிதத்தில் ராமானுஜம் பேர் எங்கேயுமே அடிபடாது. கணித மேதை ராமானுஜம் மட்டும்தான். மற்றபடி அதை கண்டுபிடித்தவர் இதன் தந்தை அதன் தந்தை மேக்சிமம் ராமானுஜம் பேர் எங்கேயுமே இருக்காது, கணக்கில் இருக்காது. கண்டிப்பாக இது விடையாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ யார் யார் விடையாக இருக்கலாம்? ஒன்று காசு, இன்னும் யூக்ளிட், இன்னொன்று பாலிட்டாஸ். அப்போ இதுபடி பார்க்குறப்ப வடிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா யூக்ளிட். Thank you.